Karthigai Deepam சீரியலுடைய ஒரு லேட்டஸ்ட்டான ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வீட்டுக்கு, அதாவது கார்த்திக் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சியோட அப்பாவும் அம்மாவும் வராங்க. ஸோ வந்த உடனே என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போது நம்ம மீனாட்சி பார்த்தீங்கன்னா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இல்லை உனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் வந்துட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கு வந்து கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, என்ன சொல்கிறீங்க, அப்படிலாம் இங்கே ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நீ பொய் சொல்கிறாம்மா அப்படின்றாங்க. வேணும்னா உங்கள் மருமகனுக்கு நான் கால் பண்ணுறேன், நீங்கள் அவர்கிட்டயே கேட்டுக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம மீனாட்சி பார்த்தீங்கன்னா அப்பாவும் அம்மா வந்திருக்காங்க, உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஆனந்த் அப்படி என்ன சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம அடுத்த சீனில் பார்க்கலாம். மீனாட்சியோடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ அப்போ வந்து உனக்கு யார் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாட்சி தான் என்னோடய ஒய்ஃப். ஸோ இன்னொருத்திக்கு என்னுடைய லைஃப்பில் இடமே கிடையாதுன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ரியா வந்துட்டு ஆனந்த்கிட்ட சண்டை போடுறாங்க. அப்போ வந்து நம்ம ரியா வந்து கேட்குறாங்க, என்ன பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்போது அவள் தான் உங்கள் மனசில் இன்னும் இருக்காளா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரியா, அது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொத்துக்காக தான் நான் வந்து அவளை பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கேன். ஸோ அவள் தான் இப்போது எனக்கு பொண்டாட்டின்ற மாதிரி சொல்லி வச்சுருக்கேன். இங்கே பாரு, நீ வேறு குட்டையை குழப்பிடாத. ஸோ அப்படி சொன்னால் மட்டும்தான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, இப்போதைக்கு பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஆஃபீஸில் கம்பெனிலேருந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக வந்துட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபா வராங்க ரூமுக்கு. அவங்கவுங்க ரூமுக்கு எல்லோரும் போயிட்டு ரூமுக்கு வந்து வராங்க நம்ம தீபா. அப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் வந்து உட்காராரு. அப்போது நான் நேற்று உங்களுக்கு நீங்கள் தூங்கின உடனே காலெல்லாம் பிடிச்சி விட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, எனக்கு பிடிக்காத விஷயத்தெல்லாம் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கை கால் அமுக்கி விட்டதுனால தான் நீங்கள் நல்லா தூங்குனீங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தீபா. அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க தீபா. ஓ அப்படியா, அப்போது எனக்கு எந்த உரிமையும் கிடையாது அவங்கக்கிட்ட, நான் இதை செய்யக்கூடாதா? சரிங்க நான் போகிறேன், எனக்கு தான் எந்த உரிமையும் இல்லையே, நான் எதுக்கு இங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியில் போகலான்னு பார்க்குறாங்க தீபா. ஸோ அப்போ சடனாக கார்த்திக் எழுந்து தீபாவுடைய கையை பிடிச்சிட்றாங்க. பிடிச்சி தீபா வந்துட்டு இந்த பக்கமாக திரும்பி நிற்க சொல்கிறாங்க. அப்போது தீபாவுடைய கையை விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கையையும் நீட்டி தீபாவை அப்படியே வந்து ஹக் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு சீன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே செகண்ட் வந்து அப்படியே இருந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ண மாதிரியே. ரொம்பவே அந்த ஒரு ஃபீல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் எபிசோட். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் அதுக்கப்புறம் என்னங்க இப்போது உரிமை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தீபாவும். அந்த இடத்துல இருந்து தீபா வெக்கப்பட்டுக்கிட்டே ரூமை விட்டு வெளியில் ஓடி போகிறாங்க. ஸோ இந்த ஒரு சீன் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன